नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, चे। पंतत सर्व चे बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बिलायकॉम बटन नक्कीच जाबा त्यामुळे तुम्हाला नवीन व्हिडिओचे अपडेट लगेचच्या लगेच बघायला मिळतील तसेच कमेंट मध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजारभाव आज आलेला महाराष्ट्रातील तूर बाजारभाव पहिली बाजार बाजा समिती तुळजापूर तुरीचा वान पांढरा अवक पन्नास क्विंटलची कमीत कमी दर सात हजार रुपये क्विंटल सर्वसाधारण दर सात हजार शंभर रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार एकशे पासष्ट रुपये क्विंटल कर्जत अहमदनगर वान पांढरा अवघ बाराशे सतरा क्विंटलची कमीत कमी दर सात हजार रुपये क्विंटल सर्वसाधारणंदाज सात हजार शंभर रुपये क्विंटल जास्तीचा दास सात हजार तीनशे रुपये क्विंटल गेवराई तुरीचं वन पांढरा अवघ दोनशे तीस क्विंटलची कमीत कमदास सहा हजार नऊशे रुपये क्विंटल सर्वसाधारण सर्वसाधारणंदाज सात हजार पन्नास रुपये क्विंटल जास्तीचा दास सात हजार एकशे पंच्याहत्तर रुपये क्विंटल करमाळा तुरीचं वन पांढरा अवघ अकराशे अठ्ठेचाळीस क्विंटलची கமித்ம சாஹார சாஷே ரூபாய் கவிண்டல் சர்வசாதாரண சாஹா தோன்சே பன்னா ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தச சாஹார தீசே நவ்வது ரூபாய் கவிண்டல் ஷோகோ போதிகா துரிச்சு வான் பண்டரா அவக சோப்பிட்டி கமித் கமி சர்வசாரண சாஹார நோசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தச சூப்பே க்விண்டல் பச்சோரா துரிச்ச வானபா அவக பன்னா க்விண்டல் கமித் சீனே க்விண்டல் சர்வசாதாரண சாஹாரி ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தேச ரூபாய் க்விண்டல் வீடு துரிச்ச வானபா அப்பிண்டல் கமித் கமத சாஹார நோசே பன்னாச ரூபே கவிண்டல் சர்வசாரண சாஹா சத்திர ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சார் சாஹார்த்தர் ரூபாய் கவிண்டல் மஞ்சளா தூரிச்சு வான்பாடரா அப்போ தீனே பெச்சி க்விண்டல் சி கமித் கம சாஹார பச்சே ரூபய க்விண்டல் சர்வசாதார சாஹார ரூபய க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹாரோஷேச ரூபாய் கவிண்டல் த்திரப்பதிபாஜி நகர துரிச்சவன் பிடரா அக தோன்சே க்விண்டல் கமித் கமதா சாஹார சாசே அக்கா ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹார நோசே சௌரே க்விண்டல் ஜாஸ்திச்சது சாஹா தோன்சே சரி ரூபாய் க்விண்டல் ஜாலனா துரிச்சவன படரா அக தீனஹ பாசஷ்ட க்விண்டல் कमीत कमी कमीदार पाच हजार आठशे पन्नास रुपये क्विंटल सर्वसाधारण दास सात हजार शंभर रुपये क्विंटल जास्तीचा दास सात हजार चारशे पंच्याहत्तर रुपये क्विंटल बारामती तुरीचं वान पांढरा अवघ्याऐंशी क्विंटल ची கமித் கமதா சாஹார பச்சே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹார நோசே பஞ்சாவே க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹார எழிசிசிசிசிச ரூபே க்விண்டல் கட்டோ தூர் லோக்கல் அவக தீன்சே பார்த்த க்விண்டல் ஜிங் கமித் கமதா சாஹார சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசார சாஹார நோசே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹார ரூபே க்விண்டல் வர்தா தூர் லோக்கல் அவகே சிவிண்டல் டி கமித்ம சாஹார நோசே பஞ்சர் ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரண சாஹார பன்சேக் க்விண்டல் ஜாஸ்தி தீன்சே பன்னா ரூபாய் கவிண்டல் உமரேட தூர் லோக்கல் அவக பச்சே பந்தா க்விண்டல் கமித் கமத சாஹார ரூபே க்விண்டல் சர்வசா ஹாரே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்த் ரூபாய் க்விண்டல் துதனி தூரில சேச்சி க்விண்டல் कमीत कमी दर पाच हजार पाचशे रुपये क्विंटल सर्वसाम दर सहा हजार नऊशे अठ्ठेचाळीस रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार पाचशे रुपये क्विंटल कळम यवतमाळ तूर लाल अवघ एकशे दहा क्विंटल छिंक கமித் கம சாஹார சாஷே பஸ்ஸ ரூபாய் கவிண்டல் சர்வச சாஹா சாஷே ரூபய க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹா ரூபாய் கவிண்டல் சிந்திசேலூ தூரில அவுன்ஷே அட்யா க்விண்டல் கமித் கதாசா சாஹோ ரூபய க்விண்டல் சர்வசான அந்த சாஹா தோன்ஷே பன்சே க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹா தீன்சே வீஸ் ரூபாய் கவிண்டல் புலகா தூரல அவுக்கு எக்வக் க்விண்டல் கமித் கமதா சாஹா சாரே பன்னாச ரூபே க்விண்டல் சர்வாசான அந்த சாஹ ரூபே க்விண்டல் ஜாஸ்த் தோன்ஷே ரூபாய் க்விண்டல் ராஜரா தூரில அவகிச க்விண்டல் சிங் கமித் கமதா சாஹா சாஷே ரூபாய் கவிண்டல் சர்வசார ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தா சாத் பஞ்சர் ரூபாய் க்விண்டல் மங்களுபீட்ட சூர்பாஜார தூர்ல அவுக தீன்சே சேச க்விண்டல் சிங் கமித் கமதா சாஹார சாஷே ரூபாய் கவிண்டல் சர்வசாத சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹார ரூபே க்விண்டல் மங்களுபே தூர அவக பார்த்தே பஞ்சி க்விண்டல் கமித் கமதா சாஹார ஆட்டு ரூபாய் கவிண்டல் சர்வசார சாஹார ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சதா சாஹிசே பஞ்சர் ரூபாய் கவிண்டல் நாந்த அவகே சவ்விச க்விண்டல் కమిత కమదా దోన్ హజా రుపే క్వింట్ సర్వత అందా సహా సే పన్స్ రుపయే క్వింట్ల జాస్తితో దా సజ నవ్యావ్ రుపయ క్వింట్ల వరోరా తూరలాల్ల అవగ దోన్ చార్ క్వింట్ కమిత కమదా సహజ దోన్ రుపయే క్వింట్ల సర్వత అందా సహా ఆటశే రుపయే క్వింట్ల జాస్తితో దా సజ రుపయ క్వింట్ల మెహర్ తూర్లాల్ల అవగా సతె సత్తర క్వింట్ల కమిత కమతా సహజ దోన్ రుపయే క్వింట్ల సర్వత అందా సహా ఆటశే రుపయే క్వింట్ల జాస్జారన్స్ రుపయే క్వింట్లు తెలారా తూర్లాల్ల అవక ఆటశే పం క్వింట్ల చీ కమిత కమదా సహ హ ఆటశే పన్స్ రుపయ క్వింట్ల సర్వసాధారణ సజా ద దోన్వ్వ రూపే క్వింట్లు జాస్తి అదా తిని రుపయ క్వింట్ల సా తూరలాల్ల అవకాశం పంవ క్వింట్ల చమీ కమదా సహ హజార రుపయ క్వింట్లు సర్వసాధారణ సహ హ నవశే పన్న రుయే క్వింట్లు జాస్తి అదారు సత హజారో అస రుపయే క్వింట్ వనీ తూర్లాల్ల అవకే తి క్వింట్ कमीत कमी दर सहा हजार तीनशे पाच रुपये क्विंटल सर्वात अंदाज सहा हजार आठशे रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार एकशे चाळीस रुपये क्विंटल मलकापूर तूरलाल अवघ तीन हजार नऊशे ऐंशी क्विंटल झिंक कमीत कमी दर सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वात अंदाज सात हजार दोनशे रुपये क्विंटल जास्ती ताजास सात हजार चारशे रुपये क्विंटल मूर्तिजापूर तूर लाल अवघक अकराशे क्विंटलची कमीत कमी दर सहा हजार सहाशे पन्नास रुपये क्विंटल सर्वात अंदाज सहा हजार नऊशे पंच्याहत्तर रुपये क्विंटल जास्तीत आज सात हजार तीनशे रुपये क्विंटल पाचोरा तूर लाल अवघ चारशे क्विंटलची கமீ கமதா சாஹார பசே பன்ஸ் ரூபே க்விண்டல் சர்வசாதார சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி அது சாஹா ஆட்டே ரூபாய் கவிண்டல் யாசா தூரில சத்தர க்விண்டல் கமித் கமதா சார்ஷே பஸ்சி ரூபாய் க்விண்டல் சர்வசாதார சாஹார சாரே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சத சாஹார சாசே சௌவ ரூபே க்விண்டல் அம்பழனை தூரிலாச்சே க்விண்டல் கமீ கம பசார பார்த்தே ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரணி சாஹார சாஷே ஆட்டு ரூபாய் க்விண்டல் வாஷிம தூர அவக்கே க்விண்டல் கமித் கமதா சாஹார பச்சே சாட்டு ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹி க்விண்டல் ஜாஸ்தி தா சாஹார சார்ஷே ரூபாய் க்விண்டல் இங்கணாட தூர அவகாரி க்விண்டல் கமித் கமதா சாஹோ ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா சாசே பந்திரா ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா தாசே நவ்வது ரூபாய் க்விண்டல் நாப்பூர தூர அவக தீன் ஹஜார ஆட்டுசே சௌரே க்விண்டல் சி கமித் கமதா சாஹி ஆய் கவிண்டல் சர்வசார் அட்யா ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹி எவ்வளவு ரூபாய் க்விண்டல் சிகி தூர அப்பசே சௌதா க்விண்டல் கமித்ம சாஹார சார்ஷி ரூபாய் கவிண்டல் சர்வசாந்த சாஹார ஆட்டு சதுச்ட் ரூபே கவிண்டல் ஜாஸ்தி தாச சாஹார திரேப்பா ரூபாய் கவிண்டல் சோப்பா தூர அவக அகராசி பன்னாச கவிண்டல் கமித் கமதா சாஹாரோ ரூபாய் கவிண்டல் சர்வசாந்த சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா சாஹாரி சவ்விச ரூபே க்விண்டல் யவத்மா தூர அவக பாகசே பச்ட க்விண்டல் கமித் கமதா சாஹி சார ரூபே க்விண்டல் சர்வசா ஹாரசே தேத்தி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சதா சாஹி சாரே பச்ட ரூபய க்விண்டல் ஜழகா தூர அவக எக்கி க்விண்டல் கமித் கமதா சாஹார சாரசே ரூபாய் கவிண்டல் சர்வசா ஹாரஷே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சதா சாஹிப்பூ க்விண்டல் துறை தூர அவகிஸ் க்விண்டல் கமித் கமதா சாஹார பாரசே பன்னாசே க்விண்டல் சர்வசந்த சாஹா சாஷே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சத சாஹார சாசே ரூபாய் க்விண்டல் அமராவதி தூர்ல அவு சாஹார பாகசே க்விண்டல் கமித் கமதா சாஹார நோசே ரூபாய் கவிண்டல் சர்வஜா சாஹார ரூபே க்விண்டல் ஜாஸ்தி சத சாஹார தீன்சே ரூபாய் கவிண்டல் அக்கோல தூர்ல அங்க தோன் சாசே தோன் க்விண்டல் கமித் கமதா சாஹார ரூபே க்விண்டல் சர்வ அந்த சாஹா சாசே பஞ்சி ரூபே க்விண்டல் ஜாஸ்தி சத சாஹார சாசே சாசிச ரூபே க்விண்டல் ஜாலனா தூர்ல அவு பச்சே பந்தா கவிண்டல் கமித் கம சாஹார சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசா அந்த சாஹார ரூபே க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹார தீனி ரூபாய் கவிண்டல் தூர அவக பார்த்த தீசே திரேச்சி க்விண்டல் கமித் கமதா சாஹார ஆட்டு ரூபாய் கவிண்டல் சர்வச சாஹா தோன்சே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹார சாரே அக்கற ரூபாய் கவிண்டல் பாராமத்தி தூர அவகிசே அடத்தி கவிண்டல் கமீ கம்மிதார சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா சாசேச ரூபாய் கவிண்டல் ஜாஸ்த் தா சாஹார நோசே ரூபாய் கவிண்டல் ஜாலனா தூர காளி அத்தை க்விண்டல் கமித் கமிதார நோஹ ரூபே க்விண்டல் சர்வசாரண நோஹ ஆட்டுசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சார்கே கவிண்டல் மரும தூர் கஜ அபகே பரவிட்டல் कमीत कमी कमदास सात हजार रुपये क्विंटल सर्वात अंदाज सात हजार दोनशे ब्याऐंशी रुपये क्विंटल जास्तीचा आदास सात हजार पाचशे एक तीस रुपये क्विंटल हिंगोली तूर गज्जर अवघ सहाशे पाच क्विंटलची कमीत कमी कमदार सहा हजार नऊशे तीस रुपये क्विंटल सर्वात अंदाज सात हजार एकशे ब्याऐंशी रुपये क्विंटल जास्तीचा आज सात हजार चारशे पस्तीस रुपये क्विंटल मोरशी तूर लोकल अवक आठशे क्विंटलची कमीत कमदास सात हजार रुपये क्विंटल सर्वचा अंदाज सात हजार एकशे पंच्याहत्तर रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार तीनशे पन्नास रुपये क्विंटल कारंजा तूर लोकल आवक दोन हजार चारशे क्विंटलची कमीत कमदास सहा हजार ती तीनशे पंचवीस रुपये क्विंटल सर्वच अंदाज सात हजार पंधरा रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार चारशे साठ रुपये क्विंटल चंद्रपूर तूर लोकल आवक एकशे सात क्विंटलची तमीतमदास सहा हजार चारशे रुपये क्विंटल सर्वात दर सहा हजार आठशे वीस रुपये क्विंटल जास्तीत जास्त सहा हजार नऊशे पंचाहत्तर रुपये क्विंटल तरी होते तेरा फेब्रुवारी दोन हजार चोवीस असे महाराष्ट्राचे तुरीचे बाजार भाव आत्तापर्यंत आलेल्या सर्व बाजार समितांचे मंगबेट ये नवीन नोटसोबत तोपर्यंत नमस्कार बाय बाय